அதெல்லாம் தெரியுமா யமதர்மா உனக்கு? என்னென்னமோ தெரியுமே, எனக்கு யூடியூபும் Instagram-மும் தெரியாதேடா. எங்க பாருங்கோ, இதுதான் கலியின் எங்க யார் வரைக்கும் போயிடுத்து, யமதர்மன் வரைக்கும் போயிடுத்து. யமதர்மன் ரொம்ப நேரமாக செல்ஃபோன் பார்த்துட்டே இருந்து ஒரு வார்த்தையை சொல்லுகின்றார். டே மானுடா நரனே, நீ எப்படிப்பட்ட ஆள்டா நீனு? என்ன ஆச்சு யமதர்மா? எனக்கு வலி என்ற சொல்லிற்கு அர்த்தமே தெரியாதடா. ஒரு மணி நேரம் உட்காந்து இங்கே செல்ஃபோன் பார்த்தோம், முதுகு கழுத்தெல்லாம் வலிக்கிறதுடா, தெரியுமாடா அவனுக்கு? குனிஞ்சுட்டே பார்த்தேன்டா. மனுஷன் நீங்கெல்லாம் எப்படித்தான் செல்ஃபோனை பார்த்துட்டே இருக்கேடோ, மகா பாவம்டா. ஏன்னா கலகலன்னு முடிக்கணும் எப்பயும் முடிக்கும் பொழுது. அதுக்காக ஒரு விட்டோட இந்த உபன்யாசத்தை நிறைவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன். என்னாச்சு பாருங்கோ, ஒருத்தன் இதெல்லாம் கேள்விப்படுறான், பாவம் பண்ணுறது புண்ணியம் பண்ணுறது எல்லாம் கேள்விப்படுறான் பயங்கரமாக. கேள்விப்படும்போது என்ன ஆகிடுத்து, எக்கச்சக்க பாவம் பண்ணிட்டான். அதுக்கு மேலே அவனால் பாவம் பண்ணுறதுக்கே இல்லை. பஞ்சமா பாபங்கள்னு சொல்கிறா இல்லையா, அது எல்லாத்தையும் பண்ணிட்டான். பண்ணி முடித்த உடனே மேலே வந்து யமதர்ம ராஜாவுக்கு சித்திரகுப்தன் போய் எழுதி கொடுத்துட்டார். பா, இவன் நம்மால் கீழே இருக்கான், நீ என்ன பண்ணு, அவனை போய் அவன் வேலையை முடிச்சுடு அப்படின்னு லெஜர்னு சொல்லுவா இல்லையா, கொடுத்துட்டார். டேட்டாவெல்லாம் கேதர் பண்ணி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலியமாக கொண்டு வந்து யமதர்மராஜன்ட்ட கொடுத்தாச்சு. யமதர்மன் கீழே புஸ்தகத்தை பெரிய ஓலைச்சுவடி எடுத்துன்னு வந்துட்டார். ஒரு 50 பேர்னு வச்சுப்போமே, ஒரு பேச்சுக்கு வச்சுப்போமே, எல்லாருமே நமக்கு ஒரு கணக்கு வேணும் இல்லையா. ஒரு 50 பேர் கொண்ட ஒரு புத்தகம், ஓலைச்சுவடி புத்தகத்தை எடுத்துட்டு யமதர்மன் வந்துட்டார். கீழே வந்து எருமை மாட்டு மேலே உட்காந்துட்டு அந்த பாசக்கயிறை அப்படி வீசிண்டு கூப்பிட்றார், ஏண்டா வாடா போகலாம் வாடா. இவன் கண்டுபிடிச்சிட்டான் வந்திருக்கிறது யார், அங்கே நம்மளை ஐசின் போட்டு தான் வந்திருக்கார். உடனே வந்த ஆள் சொல்கிறான், எங்கள் வீட்டுக்கு யாராவது விருந்தாளி வந்தால் அதித்தி தேவோ பவன்னு சொல்லியிருக்கா, விருந்தோம்பல் என்பது தமிழனின் மரபு, நீ வாசலோட வந்துட்டா உங்களை அனுப்பிச்சிட முடியாது, நீங்கள் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே வாங்கோ அப்படின்னா. என்னது, அந்த எருமை மாட்டை கட்டிட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே வாங்கோன்னு. என்னப்பா உன்னோட அன்பு தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குது, சரி வீட்டுக்குள்ளே தானே வரணும், வந்தால் கிளம்பிடுறியா? நான் கிளம்பிடுறேன் வாங்கோ அப்படிங்கிறான். உடனே யமதர்மராஜா என்ன பண்ணிட்டார், உள்ளே போயிட்டார். உள்ளே போயாச்சா, உள்ளே போனோடனே அமர்ந்திருக்கிறார். அவனை சரிப்பா போகலாம் வா, இளைப்பாறுவதற்கு நீங்கள் கொஞ்சம் காப்பி தண்ணி குடிக்கணும் நீங்கள். உடனே காப்பி தண்ணியை கொடுத்தார். கொடுத்த உடனே காப்பி தண்ணியை குடித்தார். குடிச்சிட்டு வா போகலாம் வா. இல்லை இல்லை, நான் கூப்பிட்ட உடனே என்னோட விருந்தோம்பலை ஏற்றுக்கொண்டீர்கள், நான் உங்களுக்கு ஒரு பரிசீலிக்கலாம்னு நினைக்கிறேன். என்னடா நீ என்னடா எனக்கு பரிசு கொடுப்ப, நீ ஏன் எக்கச்சக்க பாவத்தை பண்ணிருக்கிற, நீ என்ன எனக்கு பரிசு கொடுப்ப அப்படின்னு கேட்குறார். கேட்ட உடனே, நாங்கள் மனிதர்களாக சேர்ந்து இந்த ஆணவம் கன்மம் மாயைன்னு சொல்கிறோமே, அதில் மாயை என்ற கருவியை பயன்படுத்தி நாங்கள் செல்ஃபோன்னு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த செல்ஃபோனுக்குள்ளே Instagram-னு ஒன்று இருக்குது, யூடியூப்னு ஒன்று இருக்குது, அதெல்லாம் தெரியுமா யமதர்மா உனக்கு? என்னென்னமோ தெரியுமே, எனக்கு யூடியூபும் Instagram-மும் தெரியாதேடா. எங்கே பாருங்கோ, இதுதான் கலியின் எங்கே யார் வரைக்கும் போயிடுத்து, யமதர்மம் வரைக்கும் போயிடுத்து. ஆர்வத்தை தூண்டி விட்டான்.
நீங்கள் பாருங்கோ, தயவு செய்து பாருங்கோ அப்படிங்கிறான். உடனே யமதர்மன் என்ன பண்ணுறாரு, கையில் ஒரு புஸ்தகம் வச்சுருந்தார்ல பாருங்கள், வந்த வேலையை பார்க்கணும். யமதர்மனாக இருந்தாலும் வந்த வேலையை பார்க்கணும் இல்லையா? கொடுத்து அந்த இதை எடுத்து கீழே வச்சுட்டார் பக்கத்தில். எதை, அந்த கொண்டு வந்த ஓலைச்சுவடியை பக்கத்தில் வச்சுட்டு இந்த பக்கத்தில் கொண்டாடா செல்போனை, எப்படா பார்க்கணும், யார் யாருக்கு சொல்லி கொடுக்குறா? மனுஷன் யமதர்ம ராஜாவுக்கு எப்படி இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்க்கறதுன்னு சொல்லி கொடுக்குறான். யாரு? பாபங்கள் அனைத்தையும் செய்து அந்த வினையை தீர தெரியாத ஒரு மனிதன் அவனுக்கு சொல்லி கொடுக்குறான். உன்னை இன்ஸ்டாகிராம் பார்க்குறார், உட்காந்து பார்க்குறார் பார்க்குறார் பார்க்குறார். ஓரமாக தூண் எங்கே இருக்குது அப்படின்னு தேடி, ஆங்கிலத்தை சொல்லுவா செட்டிலாருதுன்னு சொல்லுவா இல்லையா, நம்மளால் இடிச்ச புலி மாதிரி போய் ஓரமாக யமதர்மராஜா உக்காந்துண்டு கழுத்தை குனிஞ்சுண்டு செல்ஃபோன் பார்க்க ஆரம்பிச்சுட்டார். இப்போ என்னாச்சு, இவனுக்கு வந்த வேலை ஆச்சு. போய் அவருக்கு தெரியாமல், யாருக்கு, யமதர்மராஜாவுக்கு தெரியாமல் பக்கத்தில் ஒரு புஸ்தகம் இருக்கு இல்லையா, அந்த பட்டியல் போட்டு யார் பேரை இவர் வந்து தூக்கிட்டு மேலோலத்துக்கு போகணுன்னு அந்த புத்தகத்தை திருடுகிறான். திருடி வந்து பார்த்தா முதல் பேரே அவன் பேர் தான். புத்தகத்தை திறந்த உடனே முதல் பேரே அவன் பேர் தான். பார்த்தான், கிழிக்க முடியுதான்னு பார்க்குறான், எடுக்க முடியுதான்னு பார்க்குறான். அவன் பேரை வந்து அழிக்கவோ கிழிக்கவோ எதுவுமே பண்ண முடியல. இது என்னடா, நாம் பயங்கரமாக யோசித்து எப்படியாவது தப்பித்து விடலாம் என்றெல்லாம் பாருங்கோ, பண்ணதே பாவம். அந்த வினையை தீர்ப்பதற்கு தான் அவரே அழைச்சின்னு போகிறதுக்கு வந்திருக்காரு. அந்த வினையிலேயும் தப்பிக்க கூடாதுன்னு இன்னொரு வினை, இன்னொரு பாவம் என்னது, திருடி அதை அழிச்சு பிடுங்கி எல்லாம் பாருங்க. மனுஷன் எவ்வளவு மோசமான ஆள்னு பாருங்க. பிடிச்சி பார்த்தான். உடனே புத்தி வேலை செய்கிறது அவனுக்கு. ஏன்னா ஆணவம் இருக்கிறது இல்லையா, ஆணவம் இருக்கிறவன், அறிவு இருக்கிறவனுக்கு ஆணவம் இருக்கிறதுன்னு சொல்லுவா. அப்போது அவனுக்கு பயங்கரமான ஆணவம், அவன் என்னது அறிவு இருக்குன்னு சொல்லிட்டு தன் முதல் பெயரை மடித்து பின்பக்கமாக வச்சுட்டான். ஸ்பைரல் பவுண்டிங்னு வச்சுக்கோங்களேன், ஸ்பைரல் பைண்டிங் மாதிரி. அதுவுமே ஓலைச்சுவடிலாம் கண்டுபிடிச்சது தான். ஸ்பைரல் என்ன பண்ணிட்டான், பின்பக்கமாக கடைசியில் 50வது பேராக வச்சுட்டான். குறைந்தபட்சம் இந்த யமதர்மம் இருக்கார் இல்லையா, திருப்பி 1 2 3ன்னு போயிட்டு வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு புத்திசாலித்தனமாக கீழ்ப்பக்கமாக எடுத்து வச்சுட்டு அந்த யாருக்கும் தெரியாமல், யமதர்மனுக்கு தெரியாமல் கொண்டு போய் அங்கே வச்சுட்டு வந்துட்டான். கொஞ்ச நேரம் ஆச்சு. யமதர்மன் ரொம்ப நேரமாக செல்ஃபோன் பார்த்துட்டே இருந்து ஒரு வார்த்தையை சொல்லுகின்றார். டே மானுடா நரனே, நீ எப்படிப்பட்ட ஆள்டா நீனு? என்ன ஆச்சு யமதர்மா? எனக்கு வலி என்ற சொல்லிற்கு அர்த்தமே தெரியாதடா. ஒரு மணி நேரம் உட்காந்து இங்கே செல்ஃபோன் பார்த்தோம், முதுகு கழுத்தெல்லாம் வலிக்கிறதுடா தெரியுமாடா அவனுக்கு, குனிஞ்சுட்டே பார்த்தேன்டா. மனுஷன் நீங்கள்லாம் எப்படித்தான் செல்ஃபோனை பார்த்துட்டே இருக்கேடோ, மகா பாவம்டா. இதுக்கே நான் என்ன பலனை அனுபவிக்க போகிறேன்னு தெரியல. சரி வா நம்ம கிளம்பலாம் அப்படின்னா உடனே அவன் சொல்கிறான், சரி நீங்கள் புஸ்தகத்தை திறந்து படிங்கோ, நான் கிளம்பலாம் நம்ம அப்படின்ன உடனே புத்தகத்தை எடுத்து திறக்கலை, கையில் வச்சுருக்கார். சரிடா, நீ எனக்கு வெளியில் வந்த உடனே எல்லாருமே என்னை துரத்திடுவா. யமதர்மன் வந்தால் நம்மெல்லாம் வான்னு கூப்பிடுமா என்ன, வா வான்னு கூப்பிடுமா என்ன, துரத்த தான் பார்ப்போம். நீ தாண்டா மொத மனுஷன் என்னை வான்னு கூப்பிட்டு ஜலம் கொடுத்து இளைப்பாறுவதற்கு கேளிக்கையை கொடுத்து செல்ஃபோனை கொடுத்து என்னென்னமோ பண்ணியிருக்க, நான் உனக்கு ஒரு உதவி செய்யலாம் என்று பார்க்கின்றேன் அப்படின்னாராம். இப்படி சந்தோஷமாயிடுது. அப்பாடி நம்ம பேரை எடுத்துருவார் போல் இருக்கு. கேஸ்லாம் சொல்லுவார் இல்லை, கேஸில் சொல்லுவா இல்லையா, அபார்ட்டட் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது, ABBOTTன்னு சொல்லுவா இங்கிலீஷில். அதுலேருந்து எடுத்து நம்மளை நீக்கிடுவார் போல் இருக்கு அப்படின்னு உடனே அந்த இடத்துல யமதர்மராஜா சொன்னாராம், டேய் நான் என்னுடைய சட்டப்படி முதல்ல இருந்து கடைசிக்கு போகணும்டா, நீ உதவி பண்ண காரணத்தினால நான் கடைசியிலேருந்து முதல்ல வரேன்டா அப்படின்னு சொன்னாராம். என்ன ஆச்சு இந்த இடத்துல? இப்போ மனிதன் தன் அறிவை பயன்படுத்தி, மனிதன் தனது ஆணவத்தையும் கண்மத்தையும் பயன்படுத்தி மாயைக்குள்ள பூந்து எப்படியாவது என் வினையிலிருந்து நான் தீர்த்து விடுவேன் என்று நினைத்தாலும், யமதர்மராஜாவே நினைச்சாலும் சரி, உன் பாவங்களை தீர்ப்பேன் என்று நினைத்தாலும் சரி, மனிதன் சொல்ல சும்மா இருந்து வேல் உண்டு வினை இல்லை என்பதை எப்பொழுது ஏற்கின்றானோ அப்பொழுதுதான் முருகனின் வேலாக மாற முடியும்.